சூரபத்மனுடைய கொடுமைகள் எல்லாத்தையுமே தேவர்கள் வந்து சிவன் பெருமான் கிட்ட முறையிடுறாங்க. இப்ப நம்மளோட சிவன் என்ன பண்றாருன்னா அவரோட நெற்றிக்கண்ல இருந்து 6 தீப்பொறிகளை உருவாக்குறாரு. அந்த 6 தீப்பொறிகளுக்கு என்ன சொல்றாங்கன்னா ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், அதோமுகம்னு சொல்றாங்க. இந்த 6 தீப்பொறிகளையும் வாயு பகவான் என்ன பண்றாருன்னா சரவண பொய்கையில ஒரு தாமரை மலர் மேல வைக்கிறாரு. அப்பதான் அந்த 6 தீப்பொறிகள்ல இருந்து 6 குழந்தைகள் வருது. இந்த 6 குழந்தைகளையுமே நம்ம என்ன பண்றாங்கன்னா கார்த்திகை பெண்கள் தான் வளர்க்குறாங்க. அவங்க வளர்த்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய பார்வதி தேவி அந்த 6 குழந்தைகளையுமே கட்டி தழுவும் போது 6 குழந்தைகளும் ஒரே குழந்தையா மாறிடுது. ஆனா 6 முகமும் 12 கரங்களும் இருக்கு. அதனாலதான் நம்மளோட முருகரை ஆறுமுகன் அப்படின்னு சொல்றோம். சரவண பொய்கையில பிறந்தனால சரவணன்னு சொல்றோம். அதே மாதிரி கார்த்திகை பெண்கள் வளர்த்ததுனால கார்த்திகேயன்னு சொல்றோம். இதெல்லாம் விட அவர் ஏன் முருகன்னு சொல்றோம்னா, அவர் முருகன்னா அழகுன்னு அர்த்தம். அவர் வந்து கோடி மன்மதர்களை விட அழகானவர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு நம்மளோட முருகர் வந்து ரொம்பவே அழகா இருப்பாராம். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய முருகருடைய 6 முகத்துக்கு என்னென்ன பொருள் அப்படின்னா ஞானம், அழகு, ஐஸ்வர்யம், வீரியம், வைராகியம், புகழ். இதுதான் அந்த 6 முகங்கள்னு சொல்லப்படுது. இப்ப முருகர் வளர்ந்ததுக்கு அப்புறமா தேவர்களை வந்து காப்பாத்தணும். ஏன்னா அவங்கள எல்லாத்தையுமே வந்து அவர் சிறைப்படுத்தி வச்சுட்டாருன்னு தெரியுது. இப்ப நம்மளோட கந்த சஷ்டி, அந்த கந்த சஷ்டி 6 நாள்ல முதல் 5 நாட்கள்ல அவர் என்ன பண்றாருன்னா அவரோட படைகளோட போர் புரிகிறாரு. சிங்கமுகன், தாரகாசுரன் அவங்க எல்லாத்தையுமே அழிக்கிறாரு. 6வது நாள் அவர் என்ன பண்றாருன்னா சூரபத்மனை வதம் செய்யணும். அதுக்கு வந்து சூரபத்மன் எங்க இருக்காருன்னா கடலுக்கு நடுவுல வீரமகேந்திரபுரி அப்படிங்கிற ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாரு. அவங்க அவ்வளவு சீக்கிரம் யாராலுமே போக முடியாதாம். இப்ப என்ன ஆகுது அப்படின்னா முருகர் வந்து அங்கேயும் போறாரு. அங்கேயும் போய் சூரபத்மனை எதுக்குறாரு. அப்ப சூரபத்மன் வந்து அவரை வந்து நீ வந்து ஒரு சிறுவன், குழந்தை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்படின்னு அவரை பத்தி எள்ளி நகையாடுதல்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப கலா என்ன சொல்றது, அவரை வந்து ரொம்ப தாழ்வா பேசுறாரு. ஆனா முருகர் வந்து அதையும் இது பண்ணாம அவர் என்ன பண்ணாரு, தொடர்ந்து போர் செய்யறாரு. அவரை நோக்கி ஒரு 7 பானங்களை வந்து விடுறாரு. அதுக்கப்புறமா தான் சூரபத்மன் என்ன பண்றாருன்னா கடலா மாறிடுறாரு. கடலா மாறிதான் அவர் என்ன பண்றாருன்னா முதல்ல முருகரோட சண்டை போடுறாரு. கடல்ல இருந்து ஒரு பெரிய சீற்றமான அலைகள், ரொம்ப பெரிய பெரிய அலைகள்லாம் வந்து அவரை வந்து பயமுறுத்துது. அப்ப முருகர் என்ன பண்றாருன்னா ஒரு அக்னி பானங்களை வந்து விடுறாரு. 100 அக்னி பானங்களை விட்டு அந்த கடலோட சீற்றத்தை வந்து குறைக்கிறாரு. கடல் வந்து பின்வாங்குது. இப்பதான் வந்து அவருக்கு புரியுது, அவர் வந்து சிறுவன்னாலும் ரொம்ப திறமையானவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா சூரபத்மன் வந்து முருகனை கொல்லணும்னு நினைக்கல. ஏன்னா அவரோட மனசுல வந்து அவர் வந்து சிறுவன், சிறுவனை கொல்லக்கூடாது அப்படிங்கிறது வந்து அவரோட ஆள் மனசுல இருக்கு. ஏதோ ஒரு இடத்துல வந்து அவரோட மனசுல அந்த கருணை இருக்கு. அதை தெரிஞ்ச முருகர் தான் என்ன பண்றாருன்னா அவரை வதம் செய்யக்கூடாது, அவனை ஆட்கொள்ளணும்ன்ற முடிவுக்கு வந்து வராரு.
இப்ப என்ன பண்றாருன்னா அவனுக்கு முருகர் வந்து சூரபத்மனுக்கு அவரோட விஸ்வரூப தரிசனத்தை கொடுக்குறாரு. அப்பதான் வந்து சூரபத்மனுடைய ஞானக்கண் திறந்து அவரை வந்து சரணடைகிறாரு. சரணடைஞ்சு என்ன சொல்றாருன்னா, இங்க நான் வந்து எப்பயுமே கடலா இருக்கணும், என்னோட இந்த கடல்ல வந்து யாரெல்லாம் குளிக்கிறாங்களோ அவங்களுக்கும் இந்த ஆணவம்லாம் அழிஞ்சு ஞானக்கண் திறந்து உன்னை வந்து சரணடையணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த கடல் தான் இப்ப நம்ம திருச்செந்தூர்ல இருக்கிற கடல். அந்த கடல்ல குளிச்சோம்னா நமக்கும் வந்து என்ன ஆகும்னா ஆணவம் நீங்கி முருகனை சரணடைகிற நமக்கு அந்த பக்தி வந்து கிடைக்கும். இப்ப அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல என்ன ஆகுறாருன்னா மறுபடியும் முருகர் அவரோட ஞானக்கண்ணை மறைச்சு மறுபடியும் அவரை நார்மல் ஆக்கிடுறாரு. இப்ப அவர் என்ன பண்றாரு, மாமரமா மாறிடுறாரு சூரபத்மன். அந்த மாமரமா அவர் மாறின இடத்த வந்து என்ன சொல்றாங்கன்னா மாம்பாடு அப்படின்ற இடத்துலதான் இருக்கான் அவர் மாமரமா மாறினது. அந்த இடத்துல இப்பயும் மாமரம் வந்து தலைக்கவே தலைக்காதான். இப்ப என்ன ஆகுதுன்னா அந்த மாமரத்தை தான் அவர் என்ன பண்றாரு, ரெண்டா பிரிச்சிடுறாரு முருகர். ரெண்டா பிளந்து ஒன்னை வந்து சேவலாவும் இன்னொன்னு மயிலாவும் மாத்தி ஆட்கொள்றாரு. சேவலை கொடியாவும் மயிலை வாகனமாவும் ஏத்துக்கிறாரு. இப்படிதான் நம்மளோட சூரசம்ஹாரம் நடக்குது. அதாவது சூரனை சம்ஹாரம் பண்ணல, அவரை வந்து ஆட்கொண்டிருக்காருன்னு சொல்லலாம். இந்த சூரபத்மன் அழிஞ்சதுக்கு அப்புறமா அவர் என்ன பண்றாருன்னா திருச்செந்தூர் கடற்கரையில சிவலிங்கத்தை வச்சு வழிபாடு பண்றாரு. அதுதான் திருச்செந்தூர் கோயில். அதனாலதான் திருச்செந்தூர் கோயில்ல தான் சூரசம்ஹாரம் எப்பயுமே வெகு வெகு விமர்சையா நடக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னங்க, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ kandha sasti விரதம் எல்லாத்துக்குமே நல்லபடியா முடியணும், எல்லாருமே வந்து கேட்டது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சேனல் சார்பாக நான் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்றேன். நன்றி.